ரஷ்யா இந்த வார்த்தையை கேட்டோடனே உங்க மனசுல என்ன பிம்பம் வந்தது? இப்போ ரஷ்யாக்கும் உக்ரைனுக்கும் நடுவுல நடக்கிற போர்னால ஒரு யுத்த பூமியா உங்க மனசுக்குள்ள ரஷ்யா வந்து படமாயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கைக்குள்ள உலகம் இருக்குங்கிற நிலைமையில நம்ம மத்த நாட்டினரை பத்தியோ இல்ல நமக்கு தெரியாத இனத்தவரை பத்தியோ சரியான மதிப்பீடு நமக்கு கிடைக்குதா? இல்ல ஸ்டீரியோடைப் அப்படின்னு சொல்றோமே, அதுதான் நம்ம மனசுல அழுத்தமா பதிஞ்சிருக்கா? ரஷ்யன் லேடி, ஒரு வயசான மூதாட்டி அப்படின்னு நான் சொன்னா உங்க மனசுல என்ன பிம்பம் வருது? சரி, அந்த பிம்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போய் அங்க செட்டிலான ஒருத்தருக்கு ஒரு ரஷ்ய மூதாட்டியோட நடந்த அனுபவத்தை தான் நீங்க கேட்க போறீங்க.
வருடம் 1993 நவம்பர் மாதம், நியூ ஜெர்சி மாகாணம், USA. மிகுந்த பனியும் ஐஸ் கட்டியுமாக பொழிந்து கொண்டிருக்கும் மிகுந்த குளிரான ஒரு காலம். அந்த சமயத்தில் என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தைகளும் இந்தியாவில் படிப்பதற்காக இந்தியாவுக்கு சென்றிருந்ததினால் நான் தனியாக ஒரு காண்டோமினியம் என்ற வீட்டில், மாடி வீட்டில் குடிபுகுந்திருந்தேன். மாடி வீட்டின் கீழே வசித்தது ஒரு ரஷ்யாவைச் சேர்ந்த ஒரு மூதாட்டி, பர்த்தா என்ற பெயர். 70லிருந்து 75 வயது இருக்கும் அந்த மூதாட்டிக்கு. நான் ஒரு ஒரு நாளும் வேலைக்கு போகும்போதும் வேலையிலிருந்து திரும்ப வரும்போதும் ஜன்னலில் உட்கார்ந்து கொண்டு என்னையே பார்த்து கொண்டிருப்பாள். பின்னர் தான் தெரிந்தது, எனக்கு முன் அங்கு குடிவந்த ஒரு நபரினாலும் அவருடைய நாய்களினாலும் மிருகங்களினாலும் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறாள் என்றும், என்னை பார்த்ததும் இதே போல் ஒரு மனிதன் வந்து குடி வந்திருக்கிறானே, இவனால் தனக்கு என்ன கஷ்டம் வருமோ என்று நினைத்தாளோ என்னவோ, என்னையே கவனித்து கொண்டிருந்தாள். நான் குடிபுகுந்த ஒரு வாரத்திற்கு பின்பு ஒரு நாள் வேலையிலிருந்து வரும்போது மிகுந்த ஜுரத்தினுடனும் மிகுந்த உடம்பின் வலியினுடன் வந்து படுத்து வந்தான். உடம்பில் ஒரு அவ்வளோ அசதி, அவ்வளோ வலி, அவ்வளோ ஜுரம். என்ன நடந்தது என்று தெரியாது. 2 நாட்கள் அயராமல் தூங்கியிருக்கிறேன். இரண்டாவது நாள் மாடியிலிருந்து கீழே இருந்து மாடிக்கு தட்டும் சத்தமும் வாசலில் கதவை தட்டும் சத்தமும் பலமாக கேட்டுக்கொண்டே இருந்தது. பொறுக்க முடியாமல் போய் கதவை திறந்து பார்த்தால் வாசலில் நின்றிருப்பது அந்த கீழே இருந்த பர்த்தா என்ற மூதாட்டி. கையில் ஒரு கிண்ணமும் அதில் ஏதோ சூப்பு போலன்ற ஒரு திரவமும் ஒரு தட்டில் பிரெட்டுகளையும் இதன பழங்களையும் கொண்டு வந்திருந்தார். என்னை பார்த்தவுடனே அவள் சொன்னது இதுதான், எனக்கு அப்பவே தெரியும் நீ உனக்கு உடம்பு சரியில்லை என்று. வந்து விழுந்து வந்த போதே எனக்கு தெரியும். ஒன்றும் பேசாமல் 2 நாள் வேலைக்கும் போகவில்லை. ஆனால் உன்னை பார்த்தவுடனே எனக்கு தெரிந்தது ஏதோ ஒன்று ஆயிருக்கு என்று. அதனால் தான் உன்னை வந்து பார்க்க வந்தேன். இந்தா இதை சாப்பிடு. டாக்டர் கிட்ட நீ எதுக்கும் போகாத, உனக்கு வந்திருக்கிறது ஃப்ளூ ஜுரம், அது போகிறதுக்கு ஒரு வாரமாவது ஆகும். அது வரலும் வீட்டிலேயே உட்காந்துன்ற வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் என்று அதட்டி சொன்னாள்.
நான் அவளிடம் சொன்னது, நான் வெஜிடேரியன் அம்மா, மீட்டு கீட்டு மீன் எதுவும் நான் சாப்பிட மாட்டேன். தெரியும் எனக்கு, அப்போவே தெரியும். உன் நெத்தியில் ஒரு பட்டையை இழுத்திண்டு ஒரு குங்குமத்தையும் இட்டுண்டு நெத்தியை வழித்து வாரிண்டு போகும்போதே எனக்கு தெரியும் நீ வெஜிடேரியனாக தான் இருக்க முடியும். நான் ஒன்றும் எதையும் கலக்கலை, எல்லாம் உனக்காக பண்ணியிருக்கிறதா, சாப்பிடு, ஒழுங்காக சாப்பிடு என்று ஒரு அதட்டல் போட்டு என்னுடைய வீட்டினுடைய சாவியும் எடுத்துக்கொண்டு கீழே போய்விட்டாள். அதற்கு பின் ஒரு வாரம் வரையில் தினமும் ஏதாவது உணவுகளை பரிமாறிக்கொண்டு என்னுடைய நலத்தையே கருதி கொண்டு என்னை உடம்பு நன்றாகவும் முறையிலும் அவள் தூங்கினாலோ தூங்கினாலோ கூட என்று தெரியாது, அத்தனை கவனமாக என்னை காமித்து கொண்டிருந்தாள். என்னை மட்டுமா பார்த்து கொண்டிருந்தாள். பனியும் ஐஸ் கட்டிகளும் வெகுவாக பொழிந்து கொண்டிருந்த காலத்தில் வெளியே நிற்க வைத்திருந்த என்னுடைய காரின் மேல் இருந்த ஸ்னோவையும் ஐஸையும் எடுத்து அந்த காரை ஓட்டி பார்த்து அந்த கார் சரியாக இருக்கிறதா என்பதையும் அதற்கும் சுசுரூஷை பண்ணிக்கொண்டு என்னையும் கவனித்து கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தாள். எல்லாம் நன்றாக குணமானவுடன் அவள் முன்னாடி போய் நமஸ்காரம் பண்ணி கண்களில் அழுகையோடு சொன்னேன், எங்கிருந்தோ வந்திருக்கிற தாய் மாதிரி எனக்கு தெய்வமாக வந்திருக்கிறாயேம்மா, எப்படி நான் உனக்கு நன்றி சொல்லுது? அவள் சொன்னது தான், எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், தினமும் வேலைக்கு போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போ, வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணு, லேட்டாக எடுத்து நான் வந்து சொல்லு, நான் இங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்பேன், எதையும் எது சொல்கிறதை கேள் அப்படி என்று அதட்டி போட்டாள். அந்த ஏற்பட்ட அந்த நட்பு அன்றிலிருந்து ஒரு வருடம் வரை நீடித்தது. ஒரு வருடத்திற்கு பின் என் குழந்தைகளுக்கு இந்தியாவில் பள்ளி சரியாக அமையாதனால் என் மனைவியும் குழந்தைகளும் திரும்பி வர நேர்ந்தது. அதனால் அந்த வீட்டை காலி பண்ணி புதிதாக ஒரு வீட்டை கட்டி பக்கத்திலேயே குடிபுகுந்தேன். வீட்டினுடைய கிரகப்பிரவேசத்துக்கு பர்த்தாவையும் கூட்டி சென்றிருந்தேன். எல்லா பூஜைகளும் உணவும் பரிமாறி எல்லாம் போகும் சமயத்தில் என்னிடம் ஒரு பையை கொடுத்து என்னிடம் அவள் சொன்னது இதுதான், வீட்டை கட்டுறதுக்கு நிறைய செலவழிச்சிருப்பேன், அதனால் வீணாக செலவழிக்க வேண்டாம், இந்த பை முழுக்க உன் வீட்டினுடைய ஜன்னலுக்கான எல்லா கட்டினையும் நானே தைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன், எல்லாத்தையும் இப்போ போட்டுக்கோ, அதுக்கு மேலே கொஞ்சம் வசதி வந்த பிறகு பின்னாடி வாங்கிக்கலாம், இப்போ வீணாக பணத்தை விரையம் அடிக்காத என்று சொல்லிவிட்டு சென்றாளே. அவளையே பார்த்து கொண்டு கண்களில் அழுகையோடு கண்களில் நீரோடு மனம் உருகி அவளை பார்த்து திருப்பும் நமஸ்காரம் பண்ணி அவளை வழி அனுப்பினேன். ஒரு வாரம் போன பின் எங்கிருந்தோ ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் கால் யார் பேசுகிறது என்று கேட்டபோது, நான் பர்த்தானுடைய பிள்ளை கூப்பிடுகிறேன் என்று குரல் கேட்டதும் அதிர்ச்சியால் மனம் தந்தது. ஒரு வருட காலம் அவளோடு நட்பு கொண்டிருந்த காலத்தில் என்றைக்கும் அவள் தனக்கு ஒரு மகன் இருப்பதாவோ அந்த மகன் பக்கத்திலேயே இருப்பதாவோ எதையும் சொன்னதில்லை. அவள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவளுடைய கணவர் இரண்டாவது உலகப் போரில் மாண்டு போறான் என்றும் தனக்கு மூக்கிலும் கன்னங்களிலும் சிறிது அளவு கேன்சர் இருப்பதாகவும் அந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாள் ஒழிய தன்னை பற்றி எந்த விதமான விவரங்களையும் சொல்வது கிடையாது. தன்னுடைய வலியோ தன்னுடைய உடம்பு பாதையோ அவள் என்றுமே என்னுடன் கூடி சேரி சொன்னது கிடையாது. அதே சமயம் என்னை பற்றி எல்லா நலங்களையும் அறிந்து கொள்வாள் ஒழிய நான் என்ன சாப்பிட்டேன், என்ன எப்படி தூங்கினேன், என்ன என் உடம்பு எப்படி இருக்கிறது, என் குழந்தைகள் எப்படி இருக்கிறது என்பதை விசாரிப்பாளை ஒழிய மற்ற எந்த விஷயங்களையும் சொன்னது கிடையாது.
அந்த ஃபோனில் அந்த பையன் சொன்னது இதுதான், அம்மா இன்றைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இறந்து போயிட்டாங்க. இறந்து போவதற்கு முன்னாடி உங்களுடைய பேரையும் நம்பரையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்து முதல்ல அந்த கங்காதரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. அவங்ககிட்ட சொல்லலைன்னா என்னை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருப்பான், இல்லை வந்து இங்கேருந்து தேடிகிட்டே இருப்பான். அவங்ககிட்ட சொல்லிவிடு, நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கேன்னு சொல்லு. ஆனால் கட்டாயம் அது முதல்ல செய்ய, என்ன செய்வியோ எனக்கு என்ன செய்வியோ தெரியாது, முதல்ல அந்த கங்காதரனுக்கு ஃபோன் செஞ்சு சொல்லிவிடு நான் போனதை பற்றி. அதை கேட்டவுடன் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. மனித தெய்வங்கள் எந்த ரூபத்தில் எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்பதை யாரும் அறியார்கள். யாராவது நீ தெய்வத்தை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டால் நான் சொல்லும் பதிலெல்லாம், மனித பிறவியாக பர்த்தா என்னும் ஒரு தாயார் ஊரில் தினமும் பார்த்தேன், அந்த தாயார் என்றும் என்னுடன் இருக்கிறார் என்பதை மட்டும்தான் அவர்களுக்கு சொல்வேன். அது மட்டும் இல்லை, அன்று முதல் கொண்டு இன்று முதல் வரை என்னுடைய தினம் காலையிலும் மாலையிலும் பூஜையிலும் நான் வழிவந்த வகையிலே எனக்காக உதவி செய்த, கேட்டும் கேளாமலும் எனக்காக வழி செய்த எத்தனையோ மனிதர்களுக்காக அவர்களை பற்றி நினைத்து அவர்களுக்காக ஒரு நமஸ்காரத்தை செய்யும்போது இந்த பர்த்தா என்ற தாயை முதல் ஸ்தானத்தில் வைத்து இன்றும் நமஸ்கரித்து கொண்டிருக்கிறேன். மனித தெய்வங்கள் மனித உருவத்தில் கட்டாயமாக வருகிறது என்பதற்கு இது ஒரு நிச்சயமான உண்மை.
நம்மளை சுத்தி நடக்கிற ஒரு விஷயம் இது. இதை நம்மளும் பண்ணியிருப்போம், இல்ல நமக்கு நடந்திருக்கலாம். நம்ம வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஏதாவது ஒரு வலியை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு வலியை பத்தி சொல்லுவாங்க. யாராச்சும் வந்து நம்ம கிட்ட அவங்க பிரச்சனைய சொல்றாங்கன்னு வச்சுப்போமே, நம்மளும் நமக்கு அதே மாதிரி நடந்த ஒரு பிரச்சனைய சொல்றது தான் நமக்கு முதல்ல வர விஷயம். ஆனா இந்த மூதாட்டி கதை சொன்னவரோட வார்த்தைகள்ல அந்த தாயார் தன்னை பத்தி எதுவுமே சொல்லிக்காம, தனக்கு ஒரு மகன் இருக்கான்னோ, தனக்கு கேன்சர் இருக்குன்னோ, கிட்டத்தட்ட சாகர நிலைமையில கூட நான் இந்த நிலைமையில இருக்கேன்னு அவனுக்கு சொல்லு அப்படின்னு தான் மகன் கிட்ட சொல்லும் போது கூட எங்கேயாவது தன்னை தேடின்னு வந்து தான் கிடைக்காம அவன் திண்டாடுவானோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டுமே இருந்த அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. குறள் 994.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.